வணக்கம் அன்பானவர்களே இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு பிறந்தாக நம்மளோட வாழ்க்கையில பள்ளி ஆகட்டும் கல்லூரி ஆகட்டும் அல்லது இப்ப நம்ம வேலைக்கு போறோமோ வீட்டுல இருக்கிறோமோ நம்மளை ஏதாவது ஒரு நட்பு நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அந்த நட்பு நம்மளுடைய மனதுக்கு மிகவும் நெருக்கமானதா இருக்கும் சில நேரங்கள்ல அந்த நட்பு நம்மள விட்டு பிரியும் பொழுது அதோடைய வருத்தம் நம்மள ரொம்பவே வாட்டி எடுக்கும் சில நேரங்கள்ல அந்த வருத்தமே நம்மள தீய வழிகள்ல கொண்டு போறதுக்கும் வழிவகுக்கும் அப்படி வழி தவறி போன தன்னுடைய நட்ப மீட்டெடுக்கும் ஒரு நண்பனுடைய கதைதான் இந்த கதை இது திருசு சமுத்தினம் அவர்கள் எழுதிய ஒரு நட்பின் ஆன்மா என்ற சிறுகதை அன்று அலுவலகத்தில் எனக்கு ஏகப்பட்ட வேலை காலையில் எட்டு மணிக்கே வந்துவிட்டேன் கம்பெனி சம்பந்தமாக அரசாங்கம் அனுப்பிய தாக்கியது ஒன்றுக்கு விளக்கம் கொடுக்கும் ப்ராஜெக்டை தயாரிக்க வேண்டும் தனிப்பட்ட நலனுக்காக சில விளம்பரங்களுக்கு அளவுக்கு மீறி பணம் கொடுத்ததாக சில பங்குதாரர்கள் ஜெனரல் பாடி கூட்டத்தில் கேட்க போகும் கேள்விகளை நானே கற்பனை செய்து நானே பதில் தயாரிக்க வேண்டும் என்று எம் டி சொல்லிவிட்டார் போதாத குறைக்கு ஆடிட்காரர்கள் கண்ட கண்ட எல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கம்பெனி சம்பந்தப்பட்ட முடிவுகளை மேற்கொள்ளும் போது என்னை கலந்தாலோசிக்காத டி இப்போது நான் சம்பந்தப்படாத விவகாரங்களுக்கு பதில் வரையும்படி சொன்னது எனக்கு எரிச்சலை கொடுத்தது அதை அவரிடம் காட்ட முடியாமல் மத்தியானம் என்ன கொழும்பு வைக்க வேண்டும் என்று டெலிபோன் செய்த மனைவியிடம் மண்ணாங்கட்டியையும் மருதாணி எலையையும் அரைச்சு வையி என்று கோபமாக பேசி வேகமாக டெலிபோனை வைத்தேன் இந்த சூழ்நிலையில் பியூனியன் மேஜையில் வைத்துவிட்டு போயிருந்த விசிட்டிங் கார்டை நான் பார்க்கவே இல்லை பியூன் வந்து நீங்க பார்க்க முடியுமா முடியாதா என்று கேட்டு வர சொன்னார் என்று சொல்லி கார்டை தூக்கி பிடித்து காண்பித்த போதுதான் எனக்கு தூக்கி வரி போட்டது மோகன் எழுந்த அவசரத்தை பார்த்து புரிந்து கொண்ட பியூன் வெளியே போய் மோகனை கூட்டிக் கொண்டு வந்தான் வந்தவனை நான் அப்படியே கட்டிப்பிடித்துக் கொண்டேன் வாடா மோகன் அதிக நேரம் காத்திருந்தியா ஏண்டா பர்சனல் மேனேஜர் ஆனதும் கண்ணு தெரியலையோ நீ டெல்லிக்க ராஜாவானாலும் எனக்கு சந்திரன் தான்டா ஹம் மறந்துட்ட மறக்கலடா அப்போ மறக்காமதான் நீ அணு பண்ண சத்தியமா பாக்கல ரொம்ப பிசியும் நாய்க்கு வேலையும் இல்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நேரமும் இல்லன்னு பழமொழி சொல்வாங்கல்ல அந்த கதை தான் நம்ம கதை என்னடா சாப்பிடுற எது கிடைச்சாலும் நான் மோகனியை பார்த்து கொண்டிருந்தேன் கல்லூரியில் நான் வாடிக்கொண்டிருந்த போது எனக்கு தேவையான போதெல்லாம் உதவி செய்தவன் இவன் படிப்பு முடிந்ததும் வேலைக்கு மனுப்பட வேண்டும் என்றால் அப்ளிகேஷன் மட்டுமில்லாமல் தேவையான போஸ்டல் ஆர்டர்களையும் வாங்கி வருபவன் இவன் ஒரு தடவை கிளர்க் வேலைக்குரிய விண்ணப்பம் ஒன்றை நான் பூர்த்தி செய்து கொண்டிருந்த போது மடையா இந்த வேலை என்ன மாதிரி கஜினி முகமதுங்களுக்காக இருக்கு அறுநூறு ரூபாய்க்கு குறைந்த வேலைக்கு மனு போட்டால் தொலைச்சிடுவன் தொலைச்சி என்று செல்லமாக அந்த விண்ணப்பத்தை கிழித்து போட்டவன் இவன் பள்ளிக்கூட காலத்தில் இருந்தே நாங்கள் உயிர் நண்பர்கள் பியூசியை யூசியை பழதடவை சந்தித்த இவன் இறுதியில் அரசாங்க இலாக்கா ஒன்றில் கிளர்க்காக சேர்ந்தான் நானும் அவனுடன் தங்கிக் கொண்டே படித்தேன் சம்பளத்தில் கால்வாசியை எனக்கு செலவு செய்து விடுவான் அவனுக்கு திருமணமானதும் நான் பழைய ஹாஸ்டலுக்கு போக முயற்சித்தேன் அவன் விடவில்லை அவன் மனைவியும் என்னை சொந்த அண்ணனாகவே நினைத்தார் அவர்கள் செய்திருக்கும் உதவியை ரூபாய் கணக்கில் பார்த்தால் இப்போது நான் வாங்கும் சம்பளத்தில் சாதாரணம்தான் ஆனால் மதிப்பு என்னால் ஈடுகொடுக்க முடியாது ஒரு நாள் வழக்கமாக என்னை அதட்டி கூப்பிடும் மோகன் சந்திரா என்று பெயரிக்குழிய கோலத்தின் குளிர்ச்சியுடன் கூப்பிட்டான் அவன் மனைவி வழக்கத்திற்கு மாறாக கதவுக்கு பின்னால் நின்று கொண்டு தலையை மட்டும் காண்பித்துக் கொண்டிருந்தாள் மோகன் எடுத்த எடுப்பிலேயே கேட்டு விட்டான் கேடா ஏன் மச்சினிச்சி இந்திராவை பற்றி என்னடா நினைக்கிற அவளுக்கு என்னடா ஆயிரத்தில் ஒருத்தி நீயும் ஆயிரத்தில் ஒருவன் ஆகுறியா என்னடா சொல்ற குழந்தைக்கு இதுக்கு மேல சொல்லனுமாக்கும் அவள உனக்கு கொடுக்கலாம்னு தீர்மானிச்சுட்டோம் நான் விக்கித்து போனேன் இதற்குள் அவன் மனைவியும் புன்னகை போக்க வெளிய வந்து விட்டாள் எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை கூட பிறக்காத சகோதரர்களாக இருக்கும் எங்கள் உறவை நிலைநிறுத்ததான் அவன் இந்த மாதிரி தீர்மானத்தை சொல்கிறான் என்று புரிந்தது சொல்ல போனால் மைதுனிக்கு மாப்பிள்ளை பார்க்கிறான் என்பதை விட எனக்கு பெண் பார்க்கிறான் என்பதை பொருந்தும் எனக்கு அவனது அந்தரங்க சுத்தி புரிந்தது ஆனால் என் மாமா மகள் எனக்கு எழுதிய காதல் கடிதங்களில் சிலவற்றை அவனே பலவந்தமாக பிடுங்கி படித்திருக்கிறான் ஒரு கடிதத்தில் அத்தான் உங்கள் நண்பர் மோகன் செய்யும் உதவிகளை பற்றி எழுதியிருந்தீர்கள் கல்லூரியில் முதலாவதாக வந்த உங்களை எப்படியாவது ஒரு நல்ல வேலையில் வைப்பதற்காக அவர் எடுத்துக்கொள்ளும் முயற்சியைப் முயற்சியை பற்றி எழுதியிருந்தீர்கள் எனக்கு என்னமோ அவர் மீது கோபம் தான் வருகிறது உங்களை மேலே மேலே கொண்டு போய் எனக்கு எட்டாக்கணியாக்கி விடுவாரோ என்ற பயமும் ஏற்படுகிறது எனக்கு நீங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு பெரிய வேலை கிடைக்கக்கூடாது என்ற எண்ணமும் ஏற்படுகிறது இது அப்பட்டமான சுயநலம் என்பதை உணரும் போது என்னை நானே வெறுக்கிறேன் ஆனால் ஒரு ஆறுதல் நீங்கள் வலிதவறி போனால் உங்கள் நண்பரிடம் நான் உங்களை அபகரித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார் அவன் குரல் மாதிரி நீ வழி தவறின மவன உன் கைய கால முடிச்சிட என்று நிஜமாகவே மிரட்டினான் ஆகையால் அவன் தன் மைத்துணியை கட்டி கொள்ளும்படி சொன்னதில் ஆச்சரியப்பட்டு ஓரளவு கோபப்பட்டு பேசாமல் இருந்தேன் மீண்டும் அவன் தான் பேசினான் என்னடா பதில் சொல்லுடா மௌனம் சமதத்துக்கு அடையாளம் தானே என்றாள் அவன் மனைவி நீ சும்மா இரு பாப்பா சொல்லட்டும் நான் நீ திடுக்கிட்டான் ஐம் சாரிடா சந்திரன் நான் ரொம்பவே சுயநலவாதியா மாறிட்டேன் பருந்து தான் குஞ்சுகளை குசிப்படுத்துறதுக்காக கோழி குஞ்சுகளை பிடிக்கிற மாதிரி நான் உன்னை என் கிட்ட நிலைப்படுத்த அந்த பொண்ணை பத்தி கவலைப்படாமையே இருந்துட்டேன்

சாப்பாட்டு தட்டை தங் என்று வைப்பாள் முணங்கிக் கொண்டே பரிமாறுவாள் கணவன் மீது காரணம் இல்லாமல் எரிந்து விழுவாள் என்னை அவள் அந்நியமாக நடத்துவதும் அவனுக்கு புரிந்தது அவன் அவளோடு சண்டை போடக்கூடிய கட்டம் வந்து விட்டதை புரிந்து கொண்டேன் இவ்வளவுக்கும் அடிப்படை அன்புதான் என்பதையும் புரிந்து கொண்டதால் என்னால் அவளை வெறுக்கவும் முடியவில்லை அதே சமயம் முன்னை மாதிரி சகஜமாக பழகவும் முடியவில்லை நான் விரிசலாக எனக்கு சென்னைக்கு மாறுதல் பிறகு மாமன் மகளோடு கல்யாணம் மோகன் மட்டும் வந்திருந்தான் எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு தடுப்பு விழுந்துவிட்டது இருவருக்கும் அது புரிந்தது ஒருவேளை அவன் அன்பினால் விடுத்த உறவின் அழைப்பை ஏற்க முடியவில்லையே என்பதால் அவனை நேராக பார்க்க கூசிய என்னை உதாசீனப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டானோ என்னவோ நான்கைந்து ஆண்டு வரை போனதே தெரியவில்லை இரண்டு மூன்று கடிதங்கள் போட்டேன் இயல்பிலேயே சோம்பேறியான அவன் பதிலை போடவில்லை ஒருவேளை மணிவிகாரி என் கடிதங்களை அவனிடம் காட்டவில்லையோ என்னவோ அதற்கு பிறகு இப்போதுதான் நான் மோகனை பார்க்கிறேன் அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான் எங்களுக்குள் மௌனம் ஒரு மொழி ஆயிற்று புன்னகை கடந்த காலத்தின் பிரசங்கமாயிற்று இதற்குள் இரண்டு மூன்று தடவை மேனேஜர் இன்டர்காமில் பேசிவிட்டார் மோகன் புரிந்து கொண்டான் அப்புறம் ஒரு விஷயம்டா எனக்கு நெருங்கியவர் ஒருவர் ஒரு வேலை போட்டுக்கோடு என்னடா என் பையில வேலை இருக்கிற மாதிரி கேக்குற நீ யாருக்கும் சிபாரிசு செய்யறது இல்லையா அத ஏன் கேக்குற வேண்டியவங்க சொல்றாங்களேன்னு வேற கம்பெனில இருக்கிற எக்ஸிகூட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன் அப்பறம் தான் விஷயம் புரிந்தது என்கிட்ட கிட்ட யாரையாவது கூட்டிக்கிட்டு வரவங்க ரேட் பேசிக்கிட்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு அப்பாவி இளைஞர்கிட்ட வசூல் செஞ்சிருக்காங்க இந்த காலத்துல யாரையும் நம்புறாப்புல இல்லடா ஏன்டா சுத்தி வளைச்சு பேசுற எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரு உன்னால வேலை வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா டேய் இன்னும் பிரத்தியாருக்கு உதவனுங்கற புத்தி உன்ன விட்டு போகலையா எனக்கு உதவுன அதனால உனக்கு என்ன கிடைச்சது டேய் டிப்ளமசியெல்லாம் வேண்டாம் எனக்கு அவரு ரொம்ப வேண்டப்பட்டவரு என்ன ஏன் நம்பிகிட்ட இருக்காரு வேலை கிடைக்கிற வரைக்கும் காலை பிடிப்பாங்க அப்புறம் தலைய பிடிப்பாங்க உனக்கு ஏன் இதெல்லாம் சொல்லி குத்தம் இல்ல எனக்கு இன்னும் வேணும் இதுக்கு மேலையும் வேண்டும் எல்லாம் எனக்கு வாட்சவள்ள சொல்லணும் அறிவு கட்ட மூதேவி சந்திரனும் மாறி இருப்பாண்டி அவன் கிட்ட உதவிக்கு போக கூடாதுன்னு கேட்டாதான தங்கச்சி சிபாரிசா மடையா முதல்ல இத சொன்னா என்ன என் வீட்ல ஒரு போஷனை புதுசா கல்யாணமான ஒரு ஜோடிக்கு விட்டேன் அவனுக்கு ஏதோ ஒரு கம்பெனியில வேலை மூணு மாசத்துக்கு முன்னாடி கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க நான் வீட்டை காலி பண்ண சொன்னேன் ஆனா சொன்னா தங்கச்சிக்காரி மனைவிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா மாறிட்டா எனக்கு தெரியாமலேயே அரிசி கிரிசி எல்லாம் கொடுத்திருக்கா நான் சத்தம் போட்டா அழுகுற எப்படியும் புருஷனுக்கு நான் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசரா மாறணுமா என்ன பண்றது ஏற்கனவே அவளுக்கு ஒரு ஏமாற்றம் இதுலயும் ஏமாற்றம்னா அவளுக்கு ஹார்ட் அட்டாக் தான் வரும் எனக்கு அவன் குத்தல் புரிந்தது சமாளித்தேன் ஏண்டா இல்லாதது போல அதையெல்லாம் கற்பனை பண்ற அந்த ஆளுக்கு வேலை தானே வேணும் கொஞ்சம் டைம் கொடு ஆனா ஒரு நிபந்தனை என்னடா புதுக்குண்டு நீயும் தங்கச்சியும் என் வீட்டுக்கு வரணும் அப்புறம் தான் வேலைய பத்தி நான் யோசிப்பேன் கண்டிப்பா வரோம் ஆனா அதையும் இதையும் முடிச்சு போடாத இப்போ மேனேஜிங் டைரக்டர் என்னை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று இன்டர்காமில் பேசிவிட்டார் என் வேலைப்பழுவை புரிந்து கொண்டவன் போல் மோகன் நான் எவ்வளவு சொல்லியும் கேளாமல் போய்விட்டான் இடம் பேசிவிட்டு வந்த என் சிந்தை முழுவதும் அவனை வியாபித்திருந்தான் ஆசாமி எப்படி மாறிவிட்டான் ஒரு வார்த்தை உன் பொண்டாட்டி பிள்ளைங்க சவுக்கியமான கேட்கவே இல்லையே நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பில் ஏற்படும் ஒரு துள்ளலோ ஒரு அந்யுன்யமோ அவனிடம் இல்லை முகத்தில் மகிழ்ச்சிக்கு பதிலாக ஒரு வித பேரத்தின் சாயல்தான் தெரிந்தது எதையோ பறிக்கொடுத்த இயக்கம் தெரிந்தது திடுத்து பென்று மோகன் அவன் மனைவி அவள் மடியில் ஒரு குழந்தை இன்னொரு இளம் ஜோடி என் அலுவலக அறைக்குள் வந்து நின்றார்கள் வியப்பில் என்னால் அவர்களை உட்கார கூட சொல்ல முடியவில்லை மோகன் இப்போது உரிமையோடு பேசினான் என்பதை விட அப்படி பேசுவதற்கு முயற்சி செய்தான் என்றே சொல்லலாம் டேய் நான் சொன்னேன்ல இவர்தான் பெயர் கோபாலன் நாலு மாசமா வேலை இல்லாம திண்டாடுறாரு இவருக்கு வேலை கொடுத்தா எனக்கே கொடுத்த மாதிரி நான் கோபாலனை நோட்டம் விட்டேன் சாதாரணமான உயரம் என்றாலும் கழுத்தை சுருக்கி வைத்துக் கொண்டு அவன் நின்ற முறையில் குள்ளமாக தோன்றினார் நாற்காலியை கெட்டியாக பிடித்து கொண்டு அவன் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் அவன் சொந்த காலை நிற்க சுயதைரியம் இல்லாதவன் என்று மனோதத்துவத்தை பாடமாக படித்த எனக்கு நன்றாக புரிந்தது அவன் கண்கள் இன்றற்காமையை வெறித்து பார்த்ததன் மனுஷனுக்கு வேலை கிடைக்குமா என்பதை புரிந்து கொள்வதை விட அந்த இண்டர்காம் டிஸ்டம்பர் அடித்த சுவர் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்வதில் அக்கறை அதிகம் இருப்பது போல் தோன்றியது அவனது குணாதிசயங்களுக்கு ஈடு கட்டுவது போல் இருந்தால் அவன் மனைவி இருபத்தி ரெண்டு வயது இருக்கலாம் செக்ஸியான பார்வை அதற்கேற்ற உடம்பு அசத்தியமான நம்பிக்கை அலட்டிக்காத தோரணை ஏண்டா தங்கச்சியும் இந்த பொண்ணையும் என் வீட்டிலேயும் விட்டுட்டு வந்திருக்கலாமே ஐஎம் சாரிடா உன் ஆபீஸ் ரத்த களைச்சிட்டேன் மடையா நான் அந்த அர்த்தத்துல சொல்லல தங்கச்சி முதன் முதல்ல இப்பதான் வந்திருக்க என் வைஃப் எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா நான் டெலிபோனை சுழற்ற போனேன் மோகன் ரிசீவரை பிடுங்கி கீழே வைத்தான் இப்போ அவசரமா ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோண்டா நாளைக்கு என் மச்சனச்சிக்கே கல்யாணம் திருத்தணிக்கு போயிட்டு வர வழி இது மாப்பிள்ளையாருடா உன்ன மாதிரியே ஒரு ஆபீசர் அப்படின்னா வீட்டுக்கு வரலையா இன்னொரு நாளைக்கு வரோம் அப்புறம் இவரு வேலை விஷயம் என்னடா ஆச்சு அவ்வளவு சீக்கிரத்துல முடிஞ்சிடுமா எங்காவது வேகன்சி வரும்போது சொல்றேன் நான் ஒருத்தன் வேல மெனக்கெட்டு உன்கிட்ட பிச்சை கேட்க வந்த பாரு எல்லாம் இவளால அவன் மாறி தாண்டி அவன் மாறி தாண்டின்னு சொன்ன அறிவு கட்ட கழுத என் வார்த்தைய கேட்டாதானே ஏண்டி நான் சொன்னேனே கேட்டியாடி உன்னால எனக்கு தான் அவமானம் புருஷனை விட சிநேகிதி அவளுக்கு உசத்தியா போச்சு டேய் ஏண்டா தங்கச்சிய இப்படி மிரட்டுற மிரட்டுனா வீட்டுக்கு வரட்டும் அவ என்ன கதி ஆக போறான்னு பாரு அண்ணா இந்த பொண்ணுகிட்ட என் உயிரையே வச்சிருக்கேன் எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துடுங்கனா நான் மோகனின் மனைவி கண்களை துடைத்துக் கொண்டாள் என்னால் தாழ முடியவில்லை இன்னும் பதினைந்து நாள்ல எப்படியாவது ஒரு வேலையில அவனை வாரி போட்டுறேன் இந்த தடவை உன்னை ஏமாத்த மாட்டேமா என்றேன் மோகனின் மனைவி லேசாக சிரித்தாள் அவள் சிநேகிதியோ அவள் புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுப்பது என் கடமை என்பது மாதிரி அசால்ட்டாக உட்கார்ந்திருந்தாள் அவள் புருஷன் இப்போது காட்டேஜ் வீரோவை பார்த்துக் கொண்டிருந்தான் மோகன் சந்தோஷம் தாங்க முடியாமல் சீட்டி அடித்தான் அந்த கோஷ்டி என் வீட்டுக்கு வராமலே போய்விட்டது பதினைந்து நாள் கெடுவில் பத்து நாளிலேயே ஒரு கம்பெனியில் காலியாக இருந்த ஸ்டோர் கீப்பர் வேலையை ரிசீவ் செய்துவிட்டேன் சம்பந்தப்பட்ட பர்சனல் மேனேஜர் சம்மதித்து விட்டதாகவும் வேலையை ஒப்புதல் கொள்ளும்படி மோகனுக்கு கடிதமும் போட்டுவிட்டேன் இந்த சமயத்தில் மதுரைக்கு ஆபீஸ் விஷயமாக போக வேண்டியிருந்தது மோகன் வீட்டிற்கு போனேன் தங்கச்சியிடம் அவள் சிநேகிக்கு கிடைத்த புதிய வாழ்க்கையை பற்றி தெரிவித்து அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள நினைத்தேன் அத்தோடு பழைய கோபத்தை புதிய உதவியால் போக்கிவிடலாம் என்றும் நினைத்தேன் மோகன் வீட்டில் இல்லை அவன் மனைவி அழுது கழித்து போனவள் போல் உட்கார்ந்திருந்தாள் வாங்கண்ணா என்று சொன்னாலே தவிர சொல்லில் ஒரு உற்சாகம் இல்லை எனக்கு ஓரளவு ஏமாற்றம்தான் நான் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை தங்கச்சி கடைசில அவனுக்கு வேலை கிடைச்சிடுச்சு இன்னும் ரெண்டு நாளையில வேலையில சேர்ந்துலாம் என்னமா ஏன் அழுகிற நான் கொடுத்து நீ வாங்க வேண்டியது என்று அவமானப்பட்டவள் போல் கொண்டாள் என்னை மருச்சியோடு பார்த்தாள் எதுக்குமா அழுகிற உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னன்னா அவரு அந்த பொண்ணு கூட அந்த பொண்ணு கூட அவள் பொருசனும் சரியான ஆரணும் எனக்கு அந்த வீடே இடிந்து என் தலையில் விழுந்தது போல் இருந்தது எந்த பெண்ணையும் தன் சொந்த சகோதரி போல் கருது மோகனுக்கா இந்த விபத்து நான் சிறிது நேரம் அசைவற்று ஜடமானேன் அப்படின்னா நீ ஏமா வேலை வாங்கி கொடுங்கன்னு என்கிட்ட சொன்ன உன் முகத்துக்காக தான நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு என்ன பலவந்தப்படுத்தினாருனா எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் கண்டாலே பிடிக்கல இப்போ அவளோட ஆதிக்கம் தான் ரெண்டாவது தாரம் கூட இப்படி நடந்துக்க மாட்டாங்கன்னா அவ புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவங்க எங்கேயும் போக விடாம கைக்குள்ளேயே போட்டுக்கணும்னு நினைச்சிருக்காரு தாலி கட்டின மனைவியையே இதுக்கு உடந்தையா இருக்க சொல்லி இப்படி நீ பொறுத்துக்கிறதா என்கிட்ட பொய் சொல்லிட்டியே நான் என்னன்னா பண்ண முடியும் நான் உங்ககிட்ட சிபாரிசு செய்யாட்டா செத்து போயிடுவேன்னு குதிச்சாரு இவரை விட்டுட்டு ஊருக்கு போனா என்ன விதமா பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அதனாலதான் அழுகைய அடக்கிக்கிட்டு பல்ல பெருக்கிட்ட ஏச்சு பேச்சு வாங்குறத விட கட்டணம் புருஷங்கிட்டயே ஏச்சு பேச்சு வாங்கலாம்னு நினைச்சு சிபாரிசு செஞ்சேன் உங்க வீட்டுக்கு நான் வந்தா அண்ணிக்கிட்ட சொன்னாலும் சொல்லிட்டு வேணுதான் என்ன ஆபீஸுக்கே கூட்டிட்டு வந்திருக்காரு திருத்தண்ணின்னு சொன்னதெல்லாம் பொய் மச்சிச்சி கல்யாணம்னு சொன்னதும் பொய்யதான் என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட இருக்குனா ஆச்சரியமா இருக்குமா ரொம்பவே மாறிட்டானே என்னால நம்ப கூட முடியலையே மோகனா இப்படி நடந்துக்கிறான் அது என்னமோண்ணா நீங்க போனதுல இருந்து ரெண்டு மாசம் வரைக்கும் ஒரு பித்து பிடிச்ச மாதிரியே இருந்திருக்காரு தூக்கத்துல கூட சந்திரா சந்திரான்னு கத்துவாரு நான் தான் உங்களை என்னோட அடிக்கடி சண்டைக்கு வந்தாரு உங்களை பத்தி தான் பேசுவாரு அவளும் வந்துட்டா உங்களையும் மறந்துட்டாரு என்னையும் மறந்துட்டாருண்ணா இப்போ மோகனிங்கம்மா ஆபீஸ் போயிருக்கானா இல்லனா சாத்தனூருக்கு பிக்னிக் போயிருக்காங்க இவருக்கும் அவளுக்கும் அவ புருஷன்தான் ஒத்தாச பண்ண போயிருக்கான் அவள் மீண்டும் அழுதாள் அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்று எனக்கு புரியவே இல்லை சிறிது நேரம் நின்று கொண்டிருந்தேன் அவள் அழுது கொண்டிருக்கும் போதே நான் புறப்பட்டு விட்டேன் என் கண்ணீரை மறைப்பதற்கு இதுதான் எனக்கு சிறந்த வழியாக தோன்றியது நான்கைந்து நாட்கள் நகர்ந்தன என் பெயருக்கு வந்த தபால் உரையை பிரித்தேன் மோகன்தான் எழுதியிருந்தான் கோபாலனுக்கு வேலை கிடைக்க சிபாரிசு செய்த நான் பிறகு அந்த சிபாரிசை வாபஸ் வாங்கிக் கொண்டதை பயங்கரமாக கண்டனம் செய்திருந்தான் நான் நன்றி கெட்ட துரோகி என்றும் செய் மறந்த படுபாவி என்றும் ஆரம்ப காலத்தில் அவள் மனைவி என்னை காரியவாதி என்று சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை என்றும் அவள் பேச்சை கேளாமல் என்னிடம் அன்பு காட்டியது மடத்தனம் என்றும் அவன் மனைவி உண்மையிலேயே ஒரு தீர்க்கதரிசி என்றும் அவளை எனக்காக அலட்சியப்படுத்தி பெரிய பாவம் செய்துவிட்டதாகவும் இருந்தான் இப்போது என் சுயரூபம் அவனுக்கு தெரிந்துவிட்டது என்றும் இனிமேல் என் முகத்தில் விழிக்கப் போவதில்லை என்றும் சாபமிட்டிருந்தான் நான்கு தடவையாவது படித்திருப்பேன் நான் சென்னைக்கு வந்ததும் அவன் லோன்லியாக இருந்திருப்பான் என்பதும் இதற்கு காரணமான மனைவியிடம் அன்னியப்பட்டிருப்பான் என்பதும் இப்படி தனிமை துயரில் அவன் வருடக்கணக்கில் தவித்துக் கொண்டிருந்த போது கோபாலனும் அவன் மனைவியும் அவன் வீட்டில் குடியேறியிருப்பார்கள் என்பதும் எனக்கு தெரிந்தது பெரும் உடல் சம்பந்தப்பட்ட அல்லது மன கிளர்ச்சி சம்பந்தப்பட்டது இளமையில் பலவித தொல்லைகளை அனுபவித்தவர்களும் பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்திக்க அஞ்சுபவர்களும் தத்தம் பிரச்சனைகளுக்கு செக்ஸ் பிரதிபலிப்பாக காண்பார்கள் என்று கல்லூரியில் மனு தத்துவ பாடத்தில் படித்திருக்கிறேன் ஒரு வகையில் பார்த்தால் நானும் அவன் பிரிவுக்கு ஒரு காரணம்தான் என்னை அவன் துரோகி என்று தூற்றியதற்காக நான் கவலைப்படவில்லை மாறாக மகிழ்ச்சி அடைகிறேன் என் மீது ஏற்பட்ட அன்பினால் மனைவியை வெறுத்தவன் இப்போது என் மீது ஏற்பட்ட பெருப்பினால் என்னை பழிவாங்கும் தோரணையில் சைக்காலஜி படி காம்பன்சேஷன் செய்து கொள்ளும் வகையில் மனைவியின் மீது அன்பை பொழிவான் என்று எனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது இதனால் படிப்படியாக கோபாலன் மனைவி மீது உள்ள மோகம் மறைந்துவிடும் என்றும் நம்புகிறேன் ஒருவேளை இவன் இயலாமையை அறிந்து அவளை ஒதுங்கிக் கொள்ளலாம் அவன் நன்மைக்காக அவன் பார்வையில் நான் துரோகியாக நிரந்தரமாக இருக்க விரும்புகிறேன் அதற்காக அவன் கடிதத்திற்கு பதிலாக அவனை வசையாடி திட்டியபடி திட்டி ஒரு கடிதத்தையும் எழுதலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் தங்கச்சியும் தப்பாக எடுத்துக் கொள்வாள் என்ன செய்வது சில தவறுகளே சில நல்ல காரியங்களுக்கு தகுதிகளாகின்றன ஒரு நட்பின் ஆன்மாவிற்காக அதன் உடம்பை பலியிட வேண்டியதாகிறது இத்துடன் இந்த சிறுகதை நிறைவடைகிறது இந்த சிறுகதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் இந்த சிறுகதையை பகிர்ந்து கொள்ளுங்க மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள் இது உங்கள் தமிழ் நாவல் ஒளி நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் சிவக்க பிறந்தாக நன்றி வணக்கம்